காலையிலேயே என் செல்லம் எதுக்கு மூஞ்ச தொங்க போட்டு இருக்குது?
நீங்க ஒன்றும் என்கிட்ட பேச வேண்டாம், போங்க.
என் பட்டு குட்டிக்கு என்னாச்சு? என் செல்ல குட்டிக்கு என்னாச்சு? இங்க பாருங்க, யாரு வந்திருக்கா பாருங்க.
யாரும் இன்னும் கொஞ்சம் வேண்டாம், போங்க. எத்தனை நாள் சொல்லிட்டு இருக்கேன், ஒரு நாளாவது லீவு போடுங்க. நீ எங்கேயாவது வெளியே கூட்டு போறீங்களா?
ஏ பப்ஸ், இதுக்குதான் காலையில இருந்து ஒரு மாதிரி இருக்குதா?
ஆமா, இன்னும் கொஞ்சம் ஒன்றும் குறைச்ச இல்லை. போங்க உங்க வேலையை பார்த்துட்டு.
என் செல்லும்ல, என் புச்சுல்ல. ஆ, மாமா வேலைக்கு போயிட்டு வருவேனா, அப்புறம் சாயந்தரமா எங்கேயாவது கூட்டு போவேனா, சரியா?
எப்பயும் உங்களுக்கு வேலை தான். வீட்டில் நான் ஒருத்தி இருக்கேன்னு உங்களுக்கு நினைப்பே இல்லை. ஒரு நாளாவது லீவு போடுறீங்களா? ஞாயிற்றுக்கிழமைனாலும் வேலைக்கு ஓடுறியே. இன்னைக்கு கொஞ்சம் லீவு போடுங்களேன், வெளியே கூட்டு போங்க. ஏங்க லீவு போடுங்க.
சே பாவம், அவளுக்கும் ஆசைலாம் இருக்குதுன்னு செய்யும் வெளியே போகணுன்ட்டு. இந்த ஒரு ரூமுக்குள்ளேயே அடைஞ்சிருந்தா அப்ப அவ என்னதான் பண்ணுவா? உன் இஷ்டத்துக்குலாம் வெளியே கூட்டு போயிட்டு இருக்க முடியாது, புரிஞ்சுதா? நான் வேலைக்கு கிளம்புறேன். சே பாவம், திட்டிட்டோம். திட்டினாதான் அவ அமைதியா இருப்பா, அழாம இருப்பா. என்ன மன்னிச்சிரு பப்ஸ் குட்டி.
இந்த நேரம் பார்த்து யாரு ஃபோன் பண்றாவ? நீங்க தானா? என்ன திட்டினி எல்லாம் அட்டன் பண்ண மாட்டேன், போங்க. திட்டிட்டு அங்க போயிட்டு ஃபோன் பண்றீங்களா? நான் அட்டன் பண்ண மாட்டேன். இருக்கட்டும், என்னை திட்டினாவுல இன்னைக்கு சாயந்தரம் வந்ததுக்கப்புறம் பேசவே கூடாது. கோபமா இருக்க மாதிரியே நடிக்கணும்.
பப்ஸே பப்ஸே,
வந்துட்டியலா? என்ன சொல்லுங்க.
என் மேல கோவமா இருக்கியா? உனக்காக தான் இன்னைக்கு நான் சீக்கிரமா வந்திருக்கேன், வெளியே கூட்டு போலான்ட்டு.
நான் ஒன்றும் வெளியெல்லாம் வரல. இப்படியே சமாளிச்சிடணும், பேசக்கூடாது. இப்படியே மூஞ்ச தூக்கி வச்சிருக்க மாதிரியே நடிக்கணும். காலையில் என்ன திட்டினியல்ல?
காலையில நான் தெரியாம திட்டிட்டேன் பப்ஸ் குட்டி. வா வெளியே போலாம், உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தரேன். நிறைய சாப்பிட்டுட்டு ஒரு நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு போல வீட்டுக்கு வந்துடலாம், வரியா?
நான் ஒன்றும் வரல, நான் வீட்லயே சமையல் செஞ்சிருக்கேன். சாப்பிட்டுட்டு பேசாம ரெண்டு பேரும் தூங்கலாம். யாரும் என்னை வெளியே கூட்டு போக வேண்டாம். நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கேன். இருபத்தி நாலு மணி நேரமா வீட்டுக்குள்ளேயே இருக்கேன், சரியா?
எல்லாம் என்னால தான். நான் ஒரு நாளாவது லீவ் போட்டு ஒன்னு வெளியே கூட்டு போயிருக்கணும். என்ன மன்னிச்சிரு பப்ஸ் குட்டி, வா வெளியே போலாம்.
நல்ல நல்ல ஃபீல் பண்றாவளே. இப்படி இருக்கட்டும், ஒரு அரை மணி நேரம் நல்லா கெஞ்ச விடுவோம், ஜாலியாக தான் இருக்குது. தூங்கிட்டாவளா? இல்லைன்னு தூங்குற மாதிரி நடிக்காவளே தெரியலையே. நைஸா போய் பார்ப்போம்.
ஏங்க ஏங்க, காலையில் என்ன திட்டினியல்ல, அதை நான் உங்ககிட்ட பேசாத மாதிரி நடித்தேன். எனக்கு கோவம்லாம் இல்லை. தூங்கிட்டீங்களா? சரி சரி, தூங்குங்க தூங்குங்க.
நீ பிள்ளை போலே தூங்க எந்த தோளில் நானும் தொட்டில் செய்வேன்.
அடி கள்ளி, நைட்டு ஃபுல்லாக என் பக்கத்துல தான் படுத்திருந்தியா? ம், பேசாத மாதிரி நடிச்ச. சாரி, நான் இன்னைக்கு ஒன்று வெளியே கூட்டு போறேன். உனக்கு பிடிச்ச இடம்லாம் நம்ம சுத்தி பார்க்கலாம், சரியா? ஆனா இது உனக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும், உன்கிட்ட சொல்ல மாட்டேன். Good morning baby.
யாரும் என்கிட்ட பேச வேண்டாம். இன்னைக்கு வேலைக்கு தானே போறீங்க? சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிடுறேன், நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க.
நம்ம வேலைக்கு போறோம்னு நினைச்சிட்டு இருக்கா. சரி சரி, அப்படியே நினைக்கட்டும். குளிச்சுட்டு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கலாம். ஆ, நான் வேலைக்கு போறேன், சாப்பாடு ரெடி பண்ணி வை, குளிச்சுட்டு வந்துடுறேன். சீக்கிரம், லேட் ஆகுது. கள்ளி, நேத்து என்ன ஏமாத்தினல்ல, இன்னைக்கு பாரு உன்னை எப்படி கதற விடுறேன்னு.
தண்ணி ரொம்ப குளிரும், சுடு தண்ணி போட்டு தரவா?
ஒன்றும் தேவையில்லை, உங்க வேலையை பாருங்க, நானே போட்டுக்குவேன்.
ஒருவேளை நம்ம நேற்று பேசாமல் இருந்தோன்னே இன்னைக்கு அவங்க பேசாமல் இருக்காங்களோ? சரி, நேற்று அவங்க பேசும்போதே பேசியிருக்கலாம். லூசு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
ஆ, ஃபீல் பண்றா ஃபீல் பண்றா. குளிச்சுட்டு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்.
யார் இது கண்ணை பற்றி விளையாடுறது? கையெடுங்க. நீங்க தானா? நான் பயந்துட்டேன்.
நான் தான் ஸ்வீட்டி. வீட்டில் நம்ம ரெண்டு பேர் மட்டும் தானே இருக்கோம், அப்புறம் யார் வர போறா?
கோவமா பேசிட்டு போனியே, இப்போ வந்து கண்ணை பத்தி விளையாடுறியே.
என் ஸ்வீட்டி கிட்ட கோவப்பட்டு நான் எங்க போறேன்? இன்னைக்கு என் ஸ்வீட்டியை கூப்பிட்டுட்டு நல்லா சுத்தி காட்ட கூட்டிட்டு போக போறேன்.
எங்க அப்படியா சொல்றியே? வேலைக்கு போலையா? வேலைக்கு போறேன் சாப்பாடு வைன்னு தானே சொன்னியே, இப்போ வேலைக்கு போகலையா?
கள்ளி, நேத்து மட்டும் நான் வரும்போது சந்தோஷமா தானே இருந்தேன். ஆ, நான் பேசும்போது அழுகிற மாதிரி நடிச்சிட்டு நீ அங்க போய் சிரிச்சது எனக்கு கேட்டுச்சு. உன் சிரிப்பு சவுண்டு தான் வெளியே வர கேட்டுச்சே. நீ என்னை ஏமாத்தினல்ல நேத்து.
ஏங்க நான் சிரிச்சது வெளியே வரவே கேட்டுச்சு.
ஆமா, அதனால தான் நான் இன்னைக்கு காலையில கோவமா இருக்கவே நடிச்சேன். நீ நேத்து நடிச்சல்ல.
எங்க கண்டுபிடிச்சிட்டீங்களோ? நான் நீங்க கால் பண்ணியல்ல, அதான் அட்டன் பண்ணக்கூடாது, கோவமா திட்டிட்டு போனியல்ல, அதான் அட்டன் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் பார்த்துடுங்க. அடுத்தது நீங்க வீட்டுக்கு வரும்போது கோவமா தான் இருந்தேன். உங்க மூஞ்ச பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு சிரிப்பா வந்துட்டு.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா, நீ எப்படி கோவமா இருப்ப, எப்போ கோவமா இருப்பேன்ட்டு?
நான் கண்டுபிடிச்சிட்டீங்களோ?
ஆமா ஆமா, சரி சீக்கிரமா குளிச்சுட்டு ரெடியாகு, வெளியே போலாம், சரியா? இன்னைக்கு ஃபுல் டே உன் கூட தான். நல்லா சுத்தி பார்க்குறோம், சாப்பிட்றோம், வீட்டுக்கு வரோம், சரியா?
உங்க ஆபீஸ்ல லீவு கொடுத்துட்டாவளா?
ஆமா, எப்படியும் மேனேஜர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி ஒரு லீவு வாங்கியிருக்கேன். இன்னைக்கு ஃபுல்லா நம்ம ஜாலியா இருப்போம்.
அப்ப இன்னைக்கு ஒரே மழை தான்.
ஆமா ஆமா, நம்ம காட்டுல மழை தான். சரி சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா, வெயிட் பண்றேன்னு.
சரி போங்க, இந்த ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன்.
எங்க எங்க போறோம்?
நீ சொல்லு, உனக்கு எங்கெல்லாம் பிடிக்குமோ இன்னைக்கு அங்கெல்லாம் போலாம், சரியா?
ஏங்க ரொம்ப தூரமா அப்படி லாங் டிரைவ் போலாமா? ஆசையா இருக்கு.
அவ்வளவுதானே, சரி கூட்டிட்டு போனா போச்சு.
அப்படியா சொல்றியே? சரி சரி, அப்போ ரொம்ப தூரமா போலாம், சரியா?
ஆ சரி போலானே. வேற என் ஸ்வீட்டுக்கு என்னதான் வேணும்? சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்?
ஏங்க எனக்கு எதுவுமே வேண்டாம், என் கூட நீங்க எப்பவுமே இருந்தாலே எனக்கு போதும் தெரியுமா?
அப்ப ஸ்வீட்டுக்கு பசிக்கவே பசிக்காது. பசிக்குது ஏதாவது வாங்கி தாங்கன்னு மட்டும் கேளு, மொவளை என்ன பண்ற பாரு.
அது எப்படி பசிக்காம இருக்கும்? மதியம் கேப்பெல்லாம் பிரியாணி, பரோட்டா, சிக்கன் ரைஸ் எல்லாம் கேப்பெல்லாம்.
தெரியும், உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
சாப்பிடாம எப்படிங்க இருக்கிறது? அப்புறம் எனக்கு பசிக்கும்ல.
சரி சரி, உனக்கு ஆசைப்பட்டது எல்லாம் சாப்பிடலாம், எங்கனாலும் போயிட்டு வரலாம், சரியா? இன்னைக்கு ஃபுல் டே உன் கூட தான்.
ஏங்க எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நம்ம இப்படி வெளியே வந்து எத்தனை நாள் ஆச்சு?
ஆமா, என் ஸ்வீட்டியை கூப்பிட்டுட்டு இப்படி பைக்ல வந்து எத்தனை நாள் ஆச்சு. என் ஸ்வீட்டி பின்னால உட்காந்தாதான் இந்த பைக்குக்கே நல்ல பெருமை.
ஆ என்னென்ன கம்பி கட்டுறான் பாருங்க. ம்.
கண்டுபிடிச்சிட்டியா?